பொதுத்துறையில் உள்ள எஃகு நிறுவனங்களை பார்க்கலாம். எஃகு நிறுவனங்கள் இருக்கக்கூடிய இடங்களும் எஃகு நிறுவனங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அரசுகளின் பெயர்களையும் பார்க்கலாம். ரூர்கேலா ஒரிசா, ஜெர்மனி அரசு. பிலாய் மத்திய பிரதேசம், ரஷ்யா அரசு. துர்காப்பூர் மேற்கு வங்காளம், உதவி செய்யக்கூடிய அரசு இங்கிலாந்து அரசு. பொகாரோ ஜார்க்கண்ட், ரஷ்ய அரசு. பர்னப்பூர் மேற்கு வங்காளம், தனித்துறையிலிருந்து பெறப்பட்டது. விசாகப்பட்டினம் ஆந்திரா, ரஷ்ய அரசு. பேர்ன்பூர் மேற்கு வங்காளம், தனியார் துறையிலிருந்து 1976இல் பெறப்பட்டது. சேலம் தமிழ்நாடு, இந்திய அரசு, வெளிநாட்டு உதவி இல்லை. விஜய்நகர் கர்நாடகா, இந்திய அரசு. பத்ராவதி கர்நாடகா. நாட்டுடைமையாக்கப்பட்ட விஸ்வேஸ்வரய்யா இரும்பு எஃகு நிறுவனம் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் சொந்தம். ஸோ நாட்டுடைமையாக்கப்பட்ட இரும்பு எஃகு நிறுவனம் எது அப்படின்னா